அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஆ மக்களே, ஒவ்வொரு நொடி பொழுதும் நீ சந்தோஷமாக இருக்கியான்னு யாராவது கேட்பாங்களா? ஆனால் இறைவன் நம்மளை விசாரிக்கிறார். இறை வார்த்தையின் மூலமாக விசாரிக்கிறார். எப்படி இருக்க, ஏன் கலங்குற, கலங்காத, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உனக்கு நான் நன்மை செய்வேன் என்று ஒவ்வொரு இறைவார்த்தையின் மூலம் நமக்கு பதிலளிக்கிறார். இன்னைக்கு அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தந்து நம்மளை தேற்றுகிறார் என்று பார்ப்போமா? சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தை பதினொன்றிலிருந்து பதினான்கு முடிய. அவரிடம் கொள்ளும் ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே மாட்சியும் பெருமையும் ஆகும். அதுவே மகிழ்ச்சியும் அக்களிப்பின் மணிமுடியும் ஆகும். ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே உள்ளத்தை இன்புறுத்துகிறது, மகிழ்வையும் அக்களிப்பையும் நீடிய ஆயுளையும் வழங்குகிறது. ஆண்டவரிடம் அச்சங்கொள்வோரது முடிவு மகிழ்ச்சிக்கு உரியதாய் அமையும். அவர்கள் இறக்கும் நாளில் ஆசி பெறுவார்கள். ஆண்டவரிடம் அச்சங்கொள்ளுதலே ஞானத்தின் தொடக்கம். அது இறைப்பற்றுள்ளோருக்கு தாய் வயிற்றிருக்கும் போதே வழங்கப்படுகிறது. Praise the Lord. அப்போ ஞானத்தை யார் தாரா? இறைவன் தருகிறார். இந்த மாதத்தில் உங்களுக்கு முதல்ல ஞானத்தை பற்றி சொல்கிறார் என்றால், நாம் ஞானத்துக்காக இறைவனிடம் மன்றாட வேண்டும். ஞானம், நுண்ணறிவு, நுண்மதி, விவேகம், இது எல்லாம் தேவை. அவர் அடிக்கடி சொல்வார். இயேசு என்ன சொல்வார் தெரியுமா? பாம்பை போல் விகே விவேகமாக இருங்கள், புறாவை போல் கபடமற்று இருங்கள் என்று சொல்வார். பாம்பு தீமை தான், அது யாரை வீழ்த்தணும்னு விவேகத்தோடு செயல்படுது பார்த்தீங்களா? நாம் விவேகமாக இருக்கோமா? பேச வேண்டிய நேரத்தில் பேச மாட்டோம், பேசக்கூடாத நேரத்தில் பேசுவோம் இல்லையா? அப்படி இல்லாமல் இறைவனோடு நாம் ஒன்றித்திருக்கும் போது எதை செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டாம் என்பதை இறைவன் நமக்கு தெளிவுபடுத்துவார். தெளிவுபடுத்துவாரா மாட்டாரா? தெளிவுபடுத்துவார். அதுதான் என்ன சொல்றாரு, ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சத்தால் எல்லாமே நமக்கு நிறைவாக இருக்கிறது. அந்த அச்சம் நம்ம உள்ளத்தை இன்புற செய்கிறதாம். அந்த மகிழ்வையும் அக்களிப்பையும் நீடிய ஆயுளையும் வழங்குறதாம். நம்ம உள்ள மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இருந்தால் ஆயுசு தானே நமக்கு, இல்லையா? ஆமாம். அவரே அவரையே நாம் தெரிந்து கொண்டாலும், அவர் நம்மளை தெரிந்து கொண்டாலும், துன்புற்றாலும், நோயின் தன்மையால் துன்புற்றாலும் ஆயுளை தந்து நம்மளை வழிநடத்துகிறார். வழிநடத்துகிறாரே இல்லையா? ஆமாம். யாருக்கு நோய் இல்லை? யாருக்கு நொடி இல்லை? இதில் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நோயிட்டா பாவத்தின் மொத்த சம்பளம் அவங்க வியாதியில் இருக்காங்கம்பாங்க. இருக்கலாம், பாவத்தின் மொத்த சம்பளம் வியாதியில் இருக்கலாம். தன்னை அறிக்கையிடாதவர், தன் பாவங்களை அறிக்கையிடாதவர் இருக்கும்போது அதனுடைய பாவத்தின் மொத்த சம்பளம் மரணத்தில் போய் விழும்.
நம்ம பாவம் செய்கிறோம்னா நம்மளை கண்டிப்பார் ஆண்டவர். அந்த கண்டிப்பில் மனம் மாற வேண்டும். மனம் மாற நம்மளை அழைப்பார். அந்த மனமாறுதலுக்கு நாம் ஒத்துப்போகவில்லை என்றால் கண்டிப்பாக மரணம் வரைக்கும் அந்த வியாதி நீடிக்கும். நீடிக்குமா நீடிக்காதா? கண்டிப்பாக நீடிக்கும். ஏனென்றால் நம்மோடு இருப்பவர் வியத்தகு செயல் புரிபவர். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நம்மளை உற்று நோக்குகிறார். நாம் என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம், அதுதான் அவரோடு இணைந்து நடக்கும்போது அந்த வாழ்வு பெரிய மகிழ்ச்சிக்குரியதாக அமைகிறது. அப்படி அமையும் போதுதான் ஆயுள் நமக்கு நீடிக்கிறது இல்லையா? ஆண்டவரிடம் அச்சங்கொள்வதிலே ஞானத்தின் தொடக்கம் அது இறைப்பற்றுள்ளோருக்கு தாய் வயிற்றில் இருக்கும் போதே வழங்கப்படுகிறது. ஏனென்றால் குறிப்பிடுகிறார், உன் தாயின் கருவில் உருவாகும் முன்பே நான் உன்னை தெரிந்து கொண்டேன், அதுவே உனக்கு மணிமுடியும் மகிழ்ச்சியுமாக அமையும் என்று சொல்கிறார் இல்லையா? ஏனென்றால் ஆண்டவருடைய அச்சம்தான், ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம்தான் நமக்கு பெரிய ஆசீர்வாதத்தை தந்து ஒரு மணிமகுடத்தையும் தருது. சும்மா தருமா மணிமகுடம்? வருமா சொல்லுங்க? ஒரு விதையை முளைக்க வைக்கிறோம் இல்லையா, ஊன்றோம். முளைத்தால் மரம், மக்குனால் உரம், அப்படிதானே? அப்போ ஆண்டவரோடு சேர்ந்து நாம் துன்புற்றால் தான் ஆண்டவர் கொடுக்கின்ற துன்பங்களும் துயரங்களும் வேதனைகளும் வாதைகளும் வலிகளும் நோவுகளும் நொடிகளும் அனைத்தையும் நாம் ஏற்றுக்கொண்டு உம்முடைய சித்தம் ஆண்டவரே என்று வழி நடத்தால், அவரோடு கூட நடந்தால் அதுதான் நமக்கு மணிமகுடம். சும்மா வராதுங்க மணிமகுடம். ஆமாம், துன்பமே இல்லாமல் நம்ம மணிமகுடத்தை பெற முடியுமா? அப்போ துன்பத்தின் வாயிலாக அவர் நம்மளை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆசீர்வதிப்பார மாட்டாரா? எனக்கு துன்பமே வேண்டாங்க என்று சொல்கிறவங்க யாராவது இருக்காங்களா? இருக்காங்க. துன்பமே இருக்கக்கூடாது வாழ்க்கையில், இன்பம் மட்டும்தான் இருக்கணும். அது வாழ்க்கையாங்க. மாறி மாறி வருகிறதான். காற்றும் புயலும் மழையும் வெயிலும் வருவது தான். பாவத்தை எவ்வளோ நாளும் செஞ்சு நிமிந்துடுறோம், புண்ணியத்தை ஒன்றே ஒன்று செஞ்சுட்டு தாங்க முடியாமல் தவிக்கிறோம்ல. எவ்வளோ வெயில் அடிக்க பாருங்க, ஆசு ஊசுங்கம், நம்ம பாட்டுக்கு இருந்துடுறோம். ஆனால் ஒரு நாள் மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த மழைக்குள்ள நம்மளால் இருக்க முடியுதா? சொல்லுங்கங்க, இருக்க முடியுதா? அதாங்க புண்ணியம். வெயில் தாங்க பாவம். நமக்கு பாவம் நிறைய செய்கிறோம், நமக்கு அது லேசாக தெரியும், பிறர் கண்ணுக்கு பாரமாக தெரியும், இறைவனுக்கு பெரிய குற்றமாக தெரியும். புண்ணியம் ஒரு ஆளுக்கு செஞ்சுட்டோன்னா அதை பல முறை சொல்லி காட்டுவோம், அது இறைவனுக்கு அருவருப்பாக தெரியுது. நாம் எந்த வகையில் இருக்கிறோம் சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஒவ்வொரு காரியத்திலையும் ஒவ்வொரு விதமான விளக்கத்தை தந்து எங்களை ஆய்ந்து ஆராய்ந்து பார்க்கிறீர். இதுகால் வரைக்கும் நாங்கள் எப்படி இருந்தோம், இனிமேல் நாங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நீர் தெளிவுபடுத்துகிறீர் ஆண்டவரே. ஒரு கைக்கு செய்வது ஒரு கைக்கு தெரியக்கூடாது என்பதுதான் உம்முடைய திட்டம் ஆண்டவரே. அதன்படியே நாங்கள் நடக்க வேண்டும் என்று நீர் விரும்புகிறீர். அதன்படியே நாங்களும் நடப்பதற்குண்டான ஆற்றலையும் வலிமையை நீர் தர வேண்டும் ஆண்டவரே. எல்லாம் வல்லவரே, உம்முடைய இரக்கமும் உம்முடைய ஆறுதல் உம்முடைய பேரின்பம் எங்களை எப்பொழுதும் வழிநடத்தும் என்ற நம்பிக்கையோடு எங்களை முழுமையாக உம்முடைய இரக்கத்துக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.